வணக்கம் எல்லாருக்கும். எல்லாருக்குமே கஷ்ட காலங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் கஷ்டம் வர்ற காலங்கள்லாம் வந்து நம்மளுக்கு என்னடா ஆண்டவன் படைச்சிட்டான், நம்மளை ரொம்ப கஷ்ட காலமாக இருந்துக்கிட்டு இருக்குது, அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது எல்லாருக்கும் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் கஷ்டம் வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து என்ன நாள்லையோ என்ன கிழமையிலையோ என்ன நட்சத்திரத்துலேயோ என்ன ராசிலேயோ பிறக்கிறோம் அப்படிங்கிறதுலேருந்து இப்படித்தான் நம்ம கஷ்டம் வரும், இதைத்தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் இல்லை. நம்மளுடைய கணக்கு நம்மளுடைய ஆண்டவன் போடுற முடிச்சு அன்னைக்கு தலையில் என்ன எழுதியிருக்காரோ அதை கண்டிப்பாக நம்ம கடைசி காலம் வரையும் அனுபவிக்கிற காலமாக தான் இருக்கும். அந்த அனுபவிக்கிற காலத்தை வந்து அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வெளியில் வர்றது மாதிரி இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய அதாவது நம்ம குழந்தையா இருந்து ஒரு விவரம் தெரிஞ்ச வரையும் அந்த காலங்கள் நமக்கு தெரியாது. அந்த குழந்தையாக இருந்து விவரம் தெரிஞ்ச காலத்திலேருந்து படிப்பு காலங்கள் வரையும் கொஞ்சம் ஏதோ கஷ்டங்களை நம்ம அனுபவிப்போம். அந்த படிப்பு காலம் முடிஞ்சு வாழ்க்கைன்னு ஒன்று வரும்போது அந்த கஷ்ட காலங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அப்புறம் கஷ்ட காலங்களில் இருந்து அந்த குழந்தை குட்டி கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டிங்கிற காலத்தில் இருந்து அதிலிருந்து கொஞ்சம் கஷ்ட காலங்கள் அதிகமாகும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்ட காலங்கள் அதிகமாக வரத்தான் செய்யும். ஏன்னா அந்த கஷ்ட காலங்கள்லாம் நம்ம அதை கடந்து வர்றது தான் பெரிய ஒரு விஷயமே. அந்த கஷ்ட காலங்களில் இருந்து நம்ம கடந்து வரணும் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தில் நம்மளுடைய தாய் தகப்பன், தாத்தா பாட்டி, அவங்களுடைய முன்னோர்கள் எப்படிலாம் இருந்தாங்க, அவங்களுடைய கர்மாக்கள் எப்படி இருக்குது, அவங்களுடைய கர்மாக்கள் நமக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுடைய விவரத்தை சொல்கிறேன். அது போக இல்லாமல் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை சார், இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசி இந்த கர்மா காலங்களை நான் தெரிஞ்சுக்கிற வேண்டியதில்லை அப்படின்னா உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஒரு 5 பேர் 10 பேர் 100 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், தானம் செய்யுங்க, இல்லாத மனிதருக்கு உதவுங்க. ஏன்னா இன்றைக்கி உள்ள காலத்தில் இல்லாத மனிதருக்கு யாருக்காவது உதவ போனோம்னா நமக்கு அது உபத்திரமாக வந்து உண்டாகுது. அதனால் வந்து யாருக்கு உதவி பண்ணாலும் யோசனை பண்ணி உதவி பண்ணுங்க. ஏன்னா இதை நம்ம செய்வோமா, நாளைக்கு இந்த பிரச்சனை வருமா, இது வராதா அப்படிங்கிறத யோசனை பண்ணி உதவி செய்யுங்க. அதனால் வந்து எல்லாருக்கும் செய்யும்போது எல்லாரும் செய்யும்போது அந்த உதவிகள் வந்து நமக்கு கெடுதலாக வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு 2 பேருக்கு உதவி பண்ணும்போது அது பிரச்சனைகளுக்கு வரலாம், வராமையும் போகலாம். ஒரு 100 பேருக்கு அன்னதானம் போடுறது, ஒரு 200 பேருக்கு அன்னதானம் போடுறது, இந்த மாதிரி அன்னதானங்கள் செய்யும் பொழுது அதில் நமக்கு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்காது. அதையும் நம்ம யோசனை பண்ணி செஞ்சுக்கிறணும். அதனால் வந்து நம்மளுடைய கர்மாக்களுடைய நம்மளுடைய பிரச்சனையை கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னா ஒரு இந்த நான் சொன்னல இந்த வழிகளை நீங்கள் பின்பற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கோயில்கள் தலங்களில் போயிட்டு என்னுடைய மனசார போய் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு 6 மணி நேரம் உட்காந்து சில நேரம் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் அவங்களே சொல்லிவிட்டு வெளியில் வரலாம். ஏன்னா அந்த நமக்கு அந்த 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 இடத்துக்கு போனால் ஒரு மன அமைதி கிடைக்கும். அந்த மன நிம்மதி கிடைக்கும் பொழுது நம்முடைய பிரெயின் வாஷ் இந்த வந்து நம்மளுடைய வந்து மைண்டு வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகும்போது சரி இதெல்லாம் என்ன பிரச்சனை, இதை விட பெரிய பிரச்சனை பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை தள்ளப்பட்டு போகும். அப்போ பொழுது நீங்கள் அதிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிற சொல்கிறேன். ஆமாம், எதுவாக இருந்தாலும் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான முறையில் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மனதை தைரியப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நான் எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு நான் இருக்கிறேன். ரொம்ப நன்றி.